கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 17/6/2025 செவ்வாய்க்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். See, I have refined you, though not as silver, I have tested you in the furnace of affliction. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுடைய வார்த்தைகளை சற்று நேரம் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் பல உலகத்தின் மக்கள் இவ்விதமாய் சொல்லுகிறதை நீங்களும் நானும் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்கள் பொதுவாய் பயன்படுத்துகிற வார்த்தை, ஆண்டவன் என்னை ரொம்ப சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி. சில ஆண்டோட பிள்ளைகள் ஏன் கர்த்தர் என்னை இப்படி சோதிக்கிறார் என்று தெரியவில்லை என்று சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை ஆண்டவருடைய பிள்ளைகளோ, இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கடவுள் என்னை சோதிக்கிறார், ஆண்டவர் என்னை சோதிக்கிறார் என்கிற வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எவரையும், கர்த்தர் எவரையும், இயேசு எவரையும் சோதிக்கிறவர் அல்ல என்பதை முதல் பகுதியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று தான் வசனம் சொல்கிறது. ரைட். இந்த நாளிலே ஆண்டவர் நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால், உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு புடமிட்டு ஆண்டவர் இந்த உபத்திரவம் குகையிலே தெரிந்து கொண்டிருக்கிறாராம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்ட காரியங்களை பார்க்கும் பொழுது உபாகமம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், இந்நாளில் நீங்கள் இருக்கிறது போல தமக்கு சுதந்திரமான ஜனமாயிருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு உங்களை எகிப்து என்னும் இருப்பு களவாயிலிருந்து புறப்பட பண்ணினார். But as for you, the Lord took you and brought you out of the iron smelting furnace, out of Egypt, to be the people of his inheritance as you now are. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இருப்பு களவாய், அந்த அளவிற்கு ஒரு அடிமைத்தனம், ஒரு சிறையிருப்பு, நெருக்கம், உபத்திரவம், அதுக்கு எவ்வளவு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பாருங்க. இருப்பு களவாயிலிருந்து, ஒரு கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து தான் ஆண்டவர் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுத்திருக்கிறார், புறப்பட பண்ணியிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு பக்தன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், யோபு 23:10, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். But he knows the way that I take. When he has tested me, I will come forth as gold. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படியானால் இந்த சோதனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவசியமா தேவையா என்று யோசிக்கும் பொழுது, நான் சோதிக்கப்பட்டால்தான், நான் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டால்தான் சுத்த பொன்னாக விளங்குகிறேன் என்று வசனம் சொல்கிறது. எங்களுடைய ஆராதனைகளில் என்னோடு கூட பேசும் பொழுது, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளில் கூட நாங்கள் நடத்துகிற கொட்டப்பட்டு கிளை சபையில் ஆண்டோடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொடுத்த பொழுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் உடைக்கப்படுவது நல்லது. நான் உடைக்கப்பட்டால்தான் உருவாக்கப்பட முடியும் என்று சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவர் நம்மை உடைப்பது எதற்காக என்று சொன்னால், அழிந்து கொன்று சாகடிப்பதற்காக அல்ல. அதனுடைய மறுபக்கம் என்னை உடைப்பது தேவனுக்காய் என்னை உருவாக்குவதற்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் நான் சோதனைக்குட்படுத்தப்படுவது, இந்த சில வேதனைக்குட்படுத்தப்படுவது எதற்காக என்று சொன்னால், என்னை பொன்னாக மாற்றுவதற்காகத்தான். சங்கீதம் 66:10 சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். For you, O God, tested us, you refined us like silver. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். I will turn my hand against you. I will thoroughly purge away your dross and remove all your impurities. நம்மை சுத்தம் விடுவதற்காகத்தான் அந்த சோதனை. நம்மை புடமிடுவது நம்முடைய களிம்பெல்லாம் நம்மை விட்டு மாற்றி, நம்முடைய அசுத்தங்கள், அழுக்கு, கழிவுகள் மாற்றுவதற்கு தான் இந்த சுத்தமிடப்படுகிற அனுபவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும் பொழுது 1 பேதுரு 1:7 இவ்விதமாக எழுதுகிறார், அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக காணப்படும். These have come so that your faith of greater worth than gold, which perishes even though refined by fire, may be proved genuine and may result in praise, glory and honor when Jesus Christ is revealed. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷம் 3:19 விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. Those whom I love, I rebuke and discipline. So be earnest and repent. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் சொல்லுகிறேன், ஆண்டவர் என்னை புடமிட்டது என்னை வெள்ளியை போல் ஆக்குவதற்கு, உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டு தம்முடைய நாம மகிமைக்காய் நிலை நிறுத்துவதற்கு. நடந்து வருகிற, கடந்து வருகிற, சந்திக்கிற, எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்ய ஆரம்பியுங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே எங்களை புடமிட்டு ஆண்டவரை வெள்ளியைப் போல உபத்திரவத்தின் குகையிலே சுத்த பொன்னாய் மாற்றுவதற்காக எங்களை தெரிந்து கொள்கிற உம்முடைய காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ளே கிரியை நடப்பிக்கட்டும். எங்களை உமக்காக புடமிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சுத்த பொன்னாய் மாற்றுவதற்கு இன்னும் எங்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அந்த பாதையின் வழியாய் நடத்துவதற்கு பழக்குவிக்க நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருக்கு எந்த விதத்திலும் மனமுறிந்து போய்விடாதபடி, சோர்ந்து போகாதபடி, முறுமுறுக்காதபடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீ நடத்துகிற பாதையிலே பொறுமையோடு முன்னேறி செல்ல கிருபை பாராட்டும். மிக பரிசுத்தவான்கள் சொல்கிறார்கள், யோபுடைய உபத்திரவத்தின் காலங்கள் குறைந்தபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதம் இருந்திருக்கலாம் என்று சொல்லி, ஒரு 6 மாதத்திற்குள்ளே யோபுடைய உபத்திரவத்தை மாற்றி, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இரட்டிப்பான நன்மைக்கு பங்குள்ளாய் மாற்றுவார் என்று சொன்னால் நம்மையும் ஆண்டவர் மாற்றுவதற்கு நல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் ஏகோபித்து விசுவாசிப்போம். தொடர்ந்து நம்முடைய வழி நடத்தல், நம்முடைய பாதுகாப்பு தேவ ஜனத்தோடு கூட இருக்கட்டும். இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், தேவனுடைய வேலை செய்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரோடும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஆசீர்வதியும். எல்லாவற்றின் மத்தியிலும் நடந்து வருகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, தேவன் அனுமதிக்கிற இந்த பாதை நல்லது, நான் நடந்து வருகிற இந்த சூழ்நிலை நல்லது, ஆகையினால தான் சங்கீதக்காரன் நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்கிற வார்த்தைகளின்படி நாங்கள் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளே உருவாக்கப்பட, சிருஷ்டிக்கப்பட, ஹல்லேலூயா, அந்த பாடுகள் வழியாய் நடந்து வந்ததான அனுபவங்களை அநேகருக்கு நாங்கள் சாட்சியாய் சொல்லி, அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் இருக்கிற தூக்கி எடுக்க கிருபை பாராட்டும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen. Amen.